அன்பிற்குரியவர்களே, புத்தகத்தின் உலகத்தின் மூலம் உங்களை நான் இன்று ஒரு குறள் நம்ம காணப்போவது அதிகாரம் 22 ஒப்புரவறிதல், குறள் எண் 215. ஊருணி நீர் நிறைந்தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. பொருள் உரை: உலகினர் எல்லாரும் விரும்புமாறு உதவி செய்து வாழும் பேரறிவாளனுடைய செல்வமானது ஊர் மக்கள் அனைவருக்கும் பயன் தரும் நீர் நிறைந்த ஊருணியை போன்றதாகும் அப்படிங்கிறாங்க. இதுக்கு தான் அர்த்தம். பொன்மொழி: புத்திசாலியிடம் கேட்பதை விட அனுபவம் நிறைந்தவரிடம் ஆலோசனை கேளுங்கள். யூதா அப்படின்றவங்க சொல்கிறாங்க. அதனால் இன்று வாசியுங்கள், நான் எழுதும் கேட்டிருக்கேன். வாசிப்பை வசப்படுத்துங்கள். வாசிப்பு உங்களது வாழ்வில் வசப்படுத்தும், உங்களது வாழ்வு மேம்படும், அறிவுத்திறன் கூடும், சிந்தனைத்திறன் அதிகரிக்கும், கற்பனைத்திறன் அதிகரிக்கும். நீங்கள் ஒரு வாசிக்கும்போது ஒரு வரலாற்று நூலையோ வரலாற்று புதினத்தையோ ஒரு புதினத்தை வாசிக்கும் போது நீங்கள் அந்த இடத்துக்கே சென்று விடலாம். இலவசமாக சுற்றி பார்த்து வந்து விடலாம். நீங்கள் போய் நேரில் தான் பார்க்கணும்ல, ஆனால் நீங்கள் நேரில் பார்க்குற மாதிரி இருக்கும் அந்த காட்சிகள்லாம். ஆகையினால் நீங்கள் வந்து வாசிப்பை வசப்படுத்துங்கள். வாசிப்பு உங்களை சிந்தனைத்திறன் கூடும், கற்பனைத்திறன் அதிகரிக்கும், ஞாபக சக்தி அதிகரிக்கும். போட்டித் தேர்வு மாணவர்களே, மாணவர்களே, மாணவிகளே, பாம்பன் கிளை நூலகத்துக்கு வந்து வாசியுங்கள். நூலகங்கள் எங்கெல்லாம் நூலகங்கள்லாம் சென்று வாசியுங்கள். வாசகர்களே, வாசிகளே, வாசிப்பை எப்போதுமே ஒரு மிகச்சிறந்த பொழுதுபோக்காக வைத்துக் கொள்ளுங்கள். தினசரி செய்தித்தாள் வாசியுங்கள். நல்ல நல்ல புத்தகங்கள் தேடி வாசியுங்கள். புத்தகங்கள் வாசிக்கும் என்ன சொல்லியிருக்கேன், ஒரு நீங்கள் உடன் அமர்ந்து நம்ம வாசித்தால் அந்த குழந்தைகளும் சேர்ந்து வாசிக்கும். அப்புறம் அவங்க பழகிட்டாங்கன்னா அப்புறம் நீங்கள் அதே ஒரு பொழுதுபோக்காக வச்சுக்கிடுவாங்க. அதனால் முதல்ல வந்து நீங்கள் வாசிங்க, அவங்களோட சேர்ந்து வாசிக்கும்போது அவங்களும் வாசிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் வாசிப்பு உங்களுக்கு வாழ்வில் வளம் தரும், வளம் தரும். Whatever you are, be a good one Abraham நீங்கள் சொல்கிறாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னா, நீ என்ன வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் நல்லவனாக இருங்க அப்படின்றாங்க. ஆகையினால் இன்று வாசியுங்கள், நாளை வண்ணத்துக்கிழமை கேட்டு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.